வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு கிழக்கில் புலிகளின் எழுச்சி, அரசை எச்சரிக்கும் பொன்சேகா. சந்தையில் அரிசிக்கு தட்டுப்பாடு, விலை அதிகரிக்கும் சாத்தியம். யாழில் பட்டப்பகலில் நடந்த சம்பவம், வீதியில் சென்ற ஆசிரியருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. தங்கத்தின் விலையில் ஏற்பட்டுள்ள தலைகீழ் மாற்றம், ஒரே நாளில் கடும் சரிவு. திரிபோஷா கப் கேக் அறிமுகம். சின்ன வெங்காய இறக்குமதி, யாழில் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் அரசிடம் கோரிக்கை. அனுரகுமார திசநாயக்கவின் திட்டத்தை ஆதரிக்கும் வோல்கர் டர்க். வடக்கு கிழக்கில் விடுதலை புலிகளின் மனநிலையில் வாழ்ந்த சிலர் இன்னும் இருப்பதாக முன்னாள் ராணுவ தளபதி பில் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் காணி விடுவிப்பு மற்றும் ராணுவ முகாம் அகற்றுவது தொடர்பில் அரசு தொலைக்காட்சியில் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், புலிகளின் நிகழ்ச்சி நிரல்கள் குறித்து கனவு காணும் கூட்டம் ஒன்று இன்னும் இருக்கிறது. அனைத்து மக்களும் அல்ல, புலிகளின் உறுப்பினர்களாக இருந்த 35,000 பேரில் 7 அல்லது 8 பேர் இருக்கலாம். புலிகளை ஆதரித்த அரசியல்வாதிகள் இருக்கின்றனர். அத்துடன் புலிகளை மீண்டும் எழுச்சி பெற வைக்க முடிந்த அனைத்தையும் செய்யும் டயஸ்போரா கூட்டமும் உள்ளது. இவ்வாறான அச்சுறுத்தல் இருக்கும்போது யுத்தம் ஒன்று உருவான பின்பு ராணுவ முகாம்களை நிறுவுவது தொடர்பில் சிந்திக்காமல் முன்பதாகவே தூர நோக்குடன் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படாதவாறு ராணுவ முகாம்கள் நிறுவப்பட வேண்டும். யாழ்ப்பாணத்தில் உள்ள பாதுகாப்பை பலவீனப்படுத்தினால் அது யாழ்ப்பாண மக்களுக்கு தான் சரியில்லை. அங்குள்ள மக்களே அதனை பற்றி சிந்திக்க வேண்டும். மனிதர்களை கொலை செய்கின்ற பாதாள கும்பல் அங்கு இருந்தது. இந்தியாவிலிருந்து கேரளா கஞ்சா உள்ளிட்ட பொருட்கள் யாழ்ப்பாணத்திற்கு வருகிறது. அத்தோடு பாதுகாப்பு வீதி தடைகளை அகற்றினால் தெற்கிலிருந்து கொலைகளை செய்துவிட்டு பாதாள குழுக்கள் வடக்கிற்கு ஊடுருவக்கூடும். அரசியல் லாபத்திற்காக சில அரசியல்வாதிகள் இராணுவ முகாம்களை அகற்றுமாறு தெரிவித்திருந்தாலும் ஒரு சில இடங்களில் மக்கள் பாதுகாப்பு முகாம்கள் இருப்பதற்கு விருப்பப்படுகிறார்கள். சிங்கப்பூர் மற்றும் சுவிட்சர்லாந்தில் இருக்கும் நிலை இங்கு இல்லை என்பதை புரிந்து கொண்டு தற்போதுள்ள ஆட்சியாளர்கள் செயற்பட வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். சந்தையில் தட்டுப்பாடாக உள்ள சம்பா, கீரிச்சம்பா மற்றும் சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றின் விலை அதிகரிப்பதற்கான சாத்தியம் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போதைய நிலையில் இலங்கையில் பல்வேறு பிரதேசங்களில் இருந்து சிறு மற்றும் குறு அரிசி ஆலை உரிமையாளர்கள் தங்கள் கைவசம் இருந்த சம்பா, கீரி சம்பா மற்றும் சிவப்பு பச்சை அரிசியை சந்தைக்கு விடுவித்துள்ளனர். எனினும் பாரிய அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் தங்கள் வசம் இருக்கும் சம்பா, கீரி சம்பா, சிவப்பு பச்சை அரிசி ஆகியவற்றை தொடர்ந்தும் பதுக்கி வைத்துக் கொண்டுள்ளதுடன் அவற்றின் விலையை அதிகரிப்பதற்கும் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரும் நாட்களில் சந்தை அரிசிக்கு செயற்கையான தட்டுப்பாடு ஒன்றை ஏற்படுத்தி அதன் பின்னர் அரிசி ஆலையை அதிகரிப்பதற்கு பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்கள் முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் பெண் ஆசிரியர் ஒருவரது ஒரு பவுன் தங்கச் சங்கிலியை அறுத்த சந்தேக நபர் ஒருவர் சுன்னாகம் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், ஏழாலை மகா வித்தியாலயத்தில் கடமை புரியும் குறித்த ஆசிரியர் நேற்று தினம் பாடசாலையில் இருந்து வரும்போது மருதனார்மடம் பகுதியில் வைத்து முகத்தை மூடி துணி கட்டியிருந்த நபர் ஒருவர் அவரது தங்கச் சங்கிலியை அறுத்து சென்றுள்ளார். பாதிக்கப்பட்ட ஆசிரியர் இதுகுறித்து சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். அந்த வகையில் விசாரணைகளை மேற்கொண்ட சுன்னாகம் போலீசார் நேற்றைய தினம் 26 வயதுடைய குறித்த சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் ஹெரோயினுடன் கைதாகி 8 மாதங்கள் சிறைவாசம் அனுபவித்த பின்னர் கடந்த 2 மாதங்களுக்கு முன்னரே விடுதலையாகி வந்தவர் என தெரிவிக்கப்படுகின்றது. அவரை மல்லாகம் நீதிமன்றில் உட்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவன்ஸ் தங்கத்தின் விலையானது 9,95,802 ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராம் 35,130 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 2,81,050 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல் 22 கேரட் தங்க கிராமின் விலை 32,210 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுன் 2,57,650 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் தங்க கிராமின் விலை 30,740 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் 21 கேரட் தங்க பவுன் இன்றைய தினம் 2,45,950 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை திரிபோஷா லிமிடெட் நிறுவனம் இப்போது மீண்டும் ஒரு வெற்றிகரமான ஆரம்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. நாட்டில் நஷ்டத்தில் இயங்கும் அரசு நிறுவனங்களை லாபகரமான நிறுவனங்களாக மாற்றுவதற்காக அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்ட நிறுவன மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி தொழிற்சாலையில் நிறுவப்பட்டிருந்த இயந்திரங்கள் மீண்டும் 24 மணி நேரமும் இயங்க தொடங்கியுள்ளதாக இலங்கை திரிபோஷா நிறுவனத்தின் புதிய தலைவர் அமல் நிரோஷனா அத்துநாயக்க தெரிவித்துள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள் மற்றும் குழந்தைகளுக்கு திரிபோஷாவை மீண்டும் கொடுக்கலாம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தலைவரின் வழிகாட்டலின் கீழ் திரிபோஷா நிறுவனம் பல்வேறு சுவைகளில் சுத்தமான மற்றும் சுவையான திரிபோஷா கப் கேக் தயாரிப்பை அறிமுகப்படுத்தவுள்ளது. சாக்லேட், வாழைப்பழம், வெண்ணிலா, ஸ்ட்ராபெரி மற்றும் மாம்பழ சுவையில் திரிபோஷா கப் கேக்குகள் தயாரிக்கப்பட உள்ளன. நிறுவனத்தின் யாயல தலைமை அலுவலகத்திற்கு அருகில் அமைந்துள்ள விற்பனை நிலையத்திலிருந்து நுகர்வோர் பொருட்களை வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும் என்று தலைவர் கூறியுள்ளார். நாட்டில் சின்ன வெங்காயத்தின் இறக்குமதியை குறைக்குமாறு வலியுறுத்தி அச்சுவேலி பத்தமேனி வெங்காய உற்பத்தியாளர்கள் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். சின்ன வெங்காய செய்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரும் அச்சுவேலி பத்தமேனி வெங்காய சங்கத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தம்மால் உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயத்திற்கு நிர்ணயமான போதிய விலை கிடைக்காமையினால் தாம் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். சின்ன வெங்காயத்தினை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துவது வரையிலான காலப்பகுதியில் அதிகளவான செலவினங்கள் தமக்கு ஏற்படுவதால் அதனை நிர்ணய விலைக்கு விற்க முடியவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தினால் வெளிநாட்டிலிருந்து சின்ன வெங்காய இறக்குமதி செய்யப்படும் நிலை அதிகரித்துள்ளமையினால் தமது உற்பத்திக்கான நிர்ணய விலை கிடைக்கவில்லை என விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் அரசாங்கம் வெங்காய இறக்குமதியை மட்டுப்படுத்தி தமக்கான நிர்ணய விலையை கிடைக்கச் செய்ய உதவுமாறு யாழ் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் ஸ்ரீ மோகனிடம் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை உறுதி செய்வதற்கும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அனுரகுமார திசநாயக்கவும் அவரது அரசாங்கமும் மேற்கொண்டு வரும் திட்டத்தை ஆதரிப்பதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார். அறிக்கையொன்றினூடாக அவர் இதனை தெரிவித்துள்ளார். வோல்கர் டர்க் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடனான சந்திப்பின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெற்று வரும் அரசியல் மற்றும் சமூக மாற்றத்தை பாராட்டியுள்ளார். வடக்கு மற்றும் தெற்கு என்ற இரண்டு பகுதி மக்களும் தற்போதைய ஜனாதிபதி மற்றும் அரசாங்கத்தின் மீது வலுவான நம்பிக்கையை வைத்துள்ளார்கள் என்று குறிப்பிட்டுள்ள ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.